இரண்டு புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்தனர். சட்டத்தரணி KMS Dissanayake மற்றும் சட்டத்தரணி RP Hettiarachchi ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்கவும் கலந்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஊவா மாகாண பிரதம செயலாளராக ML Gammanpila நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கினார். சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் மூன்றாம் நாளான இன்றைய தினம் கொடிகாமம் பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு கொடிகாமம் பகுதி மக்கள் ஆதரவளித்து கையெழுத்துக்களை வைத்தனர். எல்லை தாண்டிய ஒரு படகையும் அதிலிருந்த 10 தமிழக மீனவர்களையும் கடற்படையினர் காரைநகர் கடற்பரப்பில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மயிலிட்டி துறைமுகத்தில் வைத்து கடற்படையினரால் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைதானவர்களை ஊர்காவற்றுறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.